கண்களை மூடி பக்தியோடு நாம் செபிப்போமாக. எங்களை அனுதினமும் காத்து வழிநடத்தி வருகிற அன்பான ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறி ஆராதனை செய்கிறோம். உமது வார்த்தைகளை ஆர்வத்தோடு கேட்க எங்கள் மனங்களை தூண்டி எழுப்பியருளும். உமது வார்த்தைகளை வாழ்வாக்க ஆண்டவரே எங்கள் வாழ்வின் பாதைகளை செம்மைப்படுத்தி அருளும். இயேசுவே, இன்றைய நாளினுடைய புனிதர் திருத்தொண்டரும் மறைசாட்சியுமான புனித வின்சென்ட் எவ்வளவு பாடுகளை, துன்பங்களை, துயரங்களை, வேதனைகளை, கொடுமைகளை தன் வாழ்வில் ஏற்றுக்கொண்டார். ஆனாலும் இறுதி வரை தான் கொண்டிருந்த அந்த விசுவாசத்திலிருந்து நழுவாமல் தன் இரத்தத்தை சிந்தி உமது மீட்பில் பங்கு பெறுகிற பாக்கியம் பெற்றாரே. ஆண்டவரே, எங்கள் துன்பங்களில், துயரங்களில், வேதனைகளில் நாங்கள் விசுவாசத்திலிருந்து நழுவி விடாமல், எங்களுடைய நம்பிக்கையிலிருந்து நாங்கள் வெளியேறி விடாமல் மீண்டும் மீண்டும் உம்மை சிக்கென பற்றி கொண்டு வாழக்கூடிய வரம் தாரும். இந்த நாள், இந்த நாளின் செயல்கள் எல்லாவற்றையும் ஆசிர்வதித்து உமது பாதுகாப்பிலும் வழிநடத்துதலிலும் எங்களை காத்து பராமரிப்பீராக. ஆமென்.